பிரச்சாரம் வந்து ராகுல் காந்தியோட பிரச்சாரம் நல்லா இருக்கு. குறிப்பாக வந்து தேஜஸ்வி யாதவ் போகிற இடத்துலலாம் கூட்டம் ஆர்ஜேடிக்கு அமோகமாக இருக்குது. தேர்தலில் எதுவும் தவறுகள் நடக்கலைன்னா எனக்கு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்கிறது, அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்படும், ஆர்ஜேடி மீண்டும் அதிகமான ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது வந்து மேபி ஒரு ஸ்டார்டிங். அதாவது தேர்தல் என்பது அந்த கடைசி 3 நாள் ரொம்ப முக்கியம். என்னென்ன செய்வாங்க, என்னென்ன கொடுப்பாங்க, எப்படி பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு தேதியில் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு தேவைப்படுகிற அந்த ஒரு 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 முன்னோட்டம், அந்த அந்த பிரச்சாரத்தினுடைய யுக்தி, அது எல்லாத்தையுமே வந்து ராகுல் காந்தி நல்லா பண்ணுறாரு. இதில் எலெக்ஷன் கமிஷன் மேலே தான் நிறைய சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஒரு 65 லட்சம் வாக்காளர்களை நீ நீக்கிறன்றத அது விளையாட்டு கிடையாது. அப்போ வந்து ஏதோ ஒரு சதி லிஸ்ட்டு.
இல்ல, இப்ப லிஸ்ட்டை வெளியிட்டு இருக்காங்கல்ல, கோர்ட்டு கேட்டா ஒண்ணு.
நான் என்ன சொல்றேன்னா, எதுக்கு நீக்கணும், அப்புறம் எதுக்கு லிஸ்ட்டை வெளியிடணும்?
அப்ப காரணத்தை பலமுறை சொல்லிட்டாங்க. இறந்தவர்கள் இருக்கிறாங்க, புலம் அதாவது அங்கிருந்து மைக்ரேட் ஆனவங்க இருக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, வெளிப்படைத்தன்மை இல்லை. இதை நீங்கள் படிப்படியாக 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த 65 லட்சத்துக்கு நாங்கள் வந்து இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்கோம், 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுவாங்க. அதை நீங்கள் அப்போவே சொல்லி படிப்படியாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு நீங்கள் வெளியில் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை கிடையாது. இன்னொன்று, இது ஏன் பிரச்சனை ஆகுதுன்றதை நம்ம பார்க்கணும். ராகுல் காந்திக்கு வந்து பிஜேபி குறை சொல்லி தான் அரசியல் பண்ணியிருக்கிறார். இப்போதான் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்கிற அளவுக்கு அரசியல் பண்ணுறாரு. ஏன் அப்படி பண்ணுறாருன்னா, தேர்தல் ஆணையத்து மேலே நடவடிக்கை சரியில்லை, நம்பிக்கை இல்லை, நாணயம் இல்லை, பேசுறது ஒன்றா இருக்கு. ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுக்கு அவரை வந்து பிராமண பத்திரம் பதிவு பண்ணி கொடுங்கன்றீங்க.
இல்லைன்னா மன்னிப்பு கேளுங்க,
இது என்ன, இது என்ன அத்வானி வந்து திருப்பி பேசுகிற மாதிரி இருக்கு. அவங்கெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க அந்த காலத்தில். வாஜ்பாய் ஐயா தான் அந்த மன்னிப்புலாம் கேட்க மாட்டார். ஒரு சாமானிய அரசியல் பேசுவோம். மன்னிப்பு கேளு, நாடை விட்டு போ, இல்லைன்னா பாகிஸ்தான் போ, தேசத்துக்கு எதிராக பேசுகிற, தேசத்து மீது நம்பிக்கை இல்லை, அப்போ வேலை செஞ்ச மக்கள், ஓட்டு போட்ட மக்களை சந்தேகப்படுறியா?
தேசத்துக்கு எதிராக பேசுறாரு.
கேள்வி. ஓட்டு இருந்த ஓட்டு காணோம், உயிரோட இருக்கிறான், ஏன் ஏத்தன்றது கேள்வி. இதுக்கு என்னென்னலாம் கம்பு சுத்துறீங்க?
இல்ல, அப்ப இந்தியா கூட்டணி எந்தெந்த மாநிலங்கள் ஆட்சியில் இருக்காங்களோ எல்லாரும் ராஜினாமா பண்ண சொல்லுங்க, மறுபடியும் தேர்தல் வைக்க சொல்லுங்க. தேர்தல் மீது நம்பிக்கை இல்லைன்னா.
இல்லை இல்லை, அப்படிலாம் பண்ணா அப்புறம் சவுத் கொரியா மாதிரி ஆக்கிடுவாங்க, ஜி ஜின்பிங் மாதிரி, அதுக்கப்புறம் விளாடிமிர் புட்டின் மாதிரி மோடி உக்காந்துருவாரு. ஆல்ரெடி சர்வாதிகாரத்தனம் இருக்குது, சர்வாதிகாரியாவே மாறி இவங்கெல்லாம் அப்புறம் லேகியம் விற்க போக வேண்டியதுதான்.